السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே ஜுஹ்துடைய பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்றால் நபியுடைய வீட்டை பற்றிய அந்த வரலாறை, அவர்களுடைய வீடு எப்படி இருந்தது என்பதை ஒவ்வொருவரும் கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவராவுக்கு சென்றதற்கு பின்னால் இரண்டு வீடுகளை மஸ்ஜிதுன் நபவிக்கு பின்னால் கட்டியிருந்தார்கள். அந்த நேரம் கிப்லா பைத்துல் மக்திஸை நோக்கி இருந்தது. அப்படி என்றால் மஸ்ஜிதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரெண்டு வீடுகள் இருந்தன. முதலாவது வீடு சௌதா பின்த் ஜம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீடு. இரண்டாவது வீடு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீடு. எப்பொழுது கிப்லா மாற்றப்பட்டதோ அந்த சந்தர்ப்பத்தில் அந்த வீடுகள் முன்னால் அமைந்தன. அப்படி என்றால் நாம் கிப்லாவை முன்னோக்கி தொழுதால் இடது பக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடுகள் இருந்தன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கும் பொழுதெல்லாம் ஒரு வீட்டை அமைத்துக் கொள்வார்கள். அந்த அந்த வீட்டுடைய ஏற்பாடை ஹாரிஸா பின் நுஅமான் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்பாடு செய்வார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கென்று மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலே சில வீடுகள் இருந்தன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வீடுகள் தேவைப்படு தேவைப்படும் பொழுதெல்லாம் தனது வீடுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவிமாருக்கும் ஒரு வீட்டை கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த வீடு பெரும் ஆடம்பரமான வீடாக இருக்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு வேளையிலே நின்று வணங்குவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு செல்ல வேண்டும் என்றால் நான் கால்களை மடித்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் சுஜூதிலிருந்து எழும்பியதற்கு பின்னால் நான் கால்களை நீட்டிக்கொள்வேன். இப்படித்தான் நபியுடைய வீடு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுடைய உயரம் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹிலாஃபத்திலே நபியுடைய வீட்டுக்கு நுழைந்தார்கள், அவருடைய தலைப்பட்டது. அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடு இருந்தது என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டுடைய ஃபர்னிச்சர்ஸ் எப்படி இருந்தது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுகின்றார்கள், நபியுடைய விரிப்பு தோலினால் அமைந்திருந்தது. கண்ணியமானவர்களே, அந்த தோல் தோள்களுக்குள்ளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த விரிப்புக்குள்ளால் ஈச்சம் மர ஓலைகள் அதிலே இருந்தன. அதை வைத்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபியுடைய பிலோ, நபியுடைய தலையணையும் இப்படித்தான் இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுகின்றார்கள்.
ஒரு சஹாபி வருகின்றார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி, அதி இப்னு ஹாத்தம் என்ற சஹாபி. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு ஒரு பிலோவை கொடுத்தார்கள், ஒரு தலையணையை கொடுத்தார்கள். அவர் சொன்னார், நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு அந்த உட்கார்வதற்காக வேண்டி பிலோவை கொடுத்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையிலே உட்கார்ந்தார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து எழும்புகின்றார்கள். நபியுடைய உடம்பிலே படுத்த அடையாளங்கள் இருந்தன. இதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கிஸ்ரா கைசர் மன்னர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு துஆ கேட்டால் போதும், நீங்கள் ஒரு துஆ கேட்டால் போதும், அல்லாஹ் நிலைமைகளை மாற்றி விடுவான் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா தர்தா யா உமர் அன் தகூன லஹுமுத் துன்யா வ தகூன லனல் ஆஹிரா. ஏ உமரே, அவர்களுக்கு துன்யா கிடைத்துட்டு போகட்டும், எமக்கு ஆகிரத் இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு ஆப்ஷனை கொடுத்திருந்தார். உலகத்திலே நீங்கள் ஒரு அரசனாகவும் நபியாகவும் இருக்கலாம், அல்லது சாதாரண ஒரு ஏழையான ஒரு நபியாக இருந்து விட்டு போகலாம் என்ற ஆப்ஷனை கொடுத்திருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான ஒரு நபியாக இருப்பதை தெரிவு செய்தார். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விரிப்பை பார்த்துவிட்டு அன்சாரி ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பஞ்சு நிறைந்த ஒரு விரிப்பை கொடுத்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், விரிப்பு மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், ஆயிஷா என்ன இதுன்னு கேட்டார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அன்சாரி பெண்மணி இப்படியெல்லாம் உங்களுக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். சொன்னார்கள், ஆயிஷா இதை அந்த பெண்ணுக்கே கொடுத்து விடுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாடி இருந்தால் எனக்கு தங்க வெள்ளி மலைகளை எனக்கு தந்திருப்பான். ஆனால் அல்லாஹ் அப்படி நாடவில்லை. உலகத்திலே நான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹு தாலா எனக்கு முடிவு செய்து வைத்திருக்கின்றார் வைத்திருக்கின்றான். நான் அப்படியே சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்கின்றேன் ஆயிஷா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே மிகச் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றார்கள். சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் வீடு பெரிதாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. சிறிய வீடாக இருந்தாலும் கண்ணியமானவர்களே, மனது விசாலமாக இருக்கும் என்றால் அந்த வீட்டிலே சந்தோஷம் இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டுடைய அந்த வரலாறை வைத்து எமக்கு படித்து தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையான முறையிலே நேசித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.